වණකම් අයබෝවන්. අද කතා කරන්න යන්නේ සජිත් ප්‍රේමදාසා ගිහිල්ලා තැනක මම සෝෂල් මීඩියා එකෙන් බැලුවා. එයා කියනවා මේ ආණ්ඩුව කියලා තියෙන සල්ලි ටික මේ ජනාධිපතිතුමා පාර්ලිමේන්තුවට ඇවිල්ලා කිව්වනේ මෙච්චර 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 දෙනවා කියලා. ඒ සල්ලි ටික තාම ලැබුණ නෑලු මිනිස්සුන්ට කියලා මිනිස්සු අතරට ගිහිල්ලා ඉඳලා කියනවා. ජනාධිපති පාර්ලිමේන්තුවට அறிவிச்ச பணத்தொகை இன்னும் மக்கள்கிட்ட வந்து சேரலைன்னு சொல்லி සජිත් ප්‍රේමදාස ஒரு ஊடகத்தில் பார்த்தேன் பேசிக்கொண்டிருக்கிறார். இந்த பாதிக்கப்பட்ட மக்களை சந்திச்ச இடத்துல நாங்கள் ඒ ගැන තමයි මම කතා කරන්න යන්නේ. මේ අද මේක මම දෙමළෙන් කතා කරන්න. චුට්ටක් සිංහලෙන් කියන්නම්. මේ සජිත් ප්‍රේමදාසා පොඩි ළමයෙක් වගේ අද ඊයේ නෙවෙයි මේ එයා මේ ජනාධිපතිවරණේ පැරදුනේත් ඔය පොඩි ළමයා වගේ කතා කරලා තමයි. දැන් ජනාධිපතිතුමා දැන් ඔය බජට් එකේ දැන් අතුරු මේක පාස් කරලා ඔක්කොම ඉවරලා සහනාධාර මේ සහනාධාර මේ දෙනවා කියලා දැන් මේ ප්‍රකාශ කරන්නේ. ඒකෙන් පස්සේ දැන් විපක්ෂය සම්පූර්ණම ආන්සි. දැන් සජිත් ප්‍රේමදාසට කාටවත් කට උතර නෑ. දැන් මූණ වල ඔක්කොම වේලිලා දැන් කතා කරන්න බැරි ඉන්නවා මිනිස්සු. ඔක්කොම ආන්සි වෙලා ඉන්නේ. කවුරුත් බලාපොරොත්තු වුණ මෙච්චර මුදල ආණ්ඩුවෙන් මේ ජනතාවට දෙහි කියලා. තම மக்களுக்கு ஒன்று புரியணும்டா, சஜித் பிரேமதாஸ் விளையாட்டு பிள்ளை மாதிரி தொடர்ந்தும் இந்த அவர் சொல்கிற கதைகள் எல்லாம் வந்து மக்கள் அதை கேலிக்கிடமாக தான் உருவாகி இப்போ வந்து போய் பாதிக்கப்பட்ட மக்களை சந்திச்சுட்டு சொல்லிக்கிறார், ஜனாதிபதி அறிவித்த காசு இன்னும் மக்களுக்கு வந்து சேரலைன்னு சொல்லி அறிவிச்சே ஒரு 24 மணி நேரம் 30 மணி நேரம் தான் இருக்கும். இனி பாராளுமன்றத்தில் அறிவித்து அதை அந்த காசை விடுவிச்சு அந்த உரிய இடங்களுக்கு காசு போய் அதை கொடுக்கக்குள்ள ஒரு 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 ஒழுங்குமுறை இருக்குது. அப்போ அது இது தெரியாத ஒரு ஆள் தான் எதிர்க்கட்சி தலைவர் நாளைக்கு ஜனாதிபதியாக போகிறேன்னு சொல்லி கொண்டிருக்கிற சஜித் பிரேமதாசன். ஜனாதிபதி அறிவிச்சிருக்கிற 25,000 ரூபா வீடுகளை பாதிக்கப்பட்ட வெள்ளம் வந்து பாதிக்கப்பட்ட வீடுகளை கழுவி துப்புரவு பண்ணுறதுக்குன்னு சொல்லி 25,000 அறிவிச்சிருக்க உடனடி உதவி. இந்த நிதி உதவி வந்து கிடைக்கலன்னு தான் அவர் சொல்லிக்கிறார். முதலாவது கிடைக்கலன்னு சொல்லி வெற்று காகிதங்களாக தான் இல்லாமல் இருக்குன்னு சொல்லி இது வந்து முட்டாள்தனமான கதை. சஜித் பிரேமதாசாக்கு வந்து கொஞ்சம் கூட யோசிக்கிற தன்மை இல்லாமல் பேசிக்கொண்டிருக்கிறார் இருந்தோண்டு. இந்த பணங்களை வந்து அரசாங்கம் இப்போ அறிவிச்சிருக்கு. அடுத்த கட்டம் இந்த பணங்கள் வந்து வழங்கப்பட போகுது. அது அறிவித்த அடுத்த நாள் இருந்து இன்றைக்கு நாளைக்கு இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து அந்த பணங்கள் கொடுக்கறதுக்கான வேலைகளை நடந்து கொண்டிருக்கு. அப்போ இவர் போய் எல்லாத்துக்கும் முந்தி எல்லாத்துக்கும் தான் சொல்லித்தான் இதெல்லாம் நடக்குன்னு மாதிரி காட்டுறதுக்கு தான். இப்போ IMF பேசுங்க, நான் வேணுமெண்டா பேசுகிறேன்னு பார்லிமெண்ட்டில் சொல்கிற மாதிரி சின்ன பிள்ளைத்தனமான கதைகள் அதெல்லாம். ஒரு அரசாங்கம் இருக்குது, ஒரு ஜனாதிபதி இருக்குது, ஒரு பிரதமர் இருக்குது, ஒரு கேபினெட் இருக்குது, வெளிநாட்டு தூதரகங்கள் இருக்குது. இது எல்லாத்தையும் மீறி அவ்வளோ பேர் இருக்கிறார். இவ்வளோ அறிவாளிகள் இவ்வளோ துறைகள்லையும் இருக்கேக்கல வேறு அவை எல்லாரையும் கூட தான் பெரிய அறிவாளி மாதிரி நான் வேணுமெண்டா போய் பேசுகிறேன், நாங்கள் பேசுகிறோம்னு சொல்கிறேன். முட்டாள்தனமான கதைகள் தான் பேசிக்கொண்டிருக்கிறேன். இப்போ இந்த காசு வந்து இந்த பணம் வந்து රුපියල් 25,000යි. දැන් දෙනවා කීවා. දැන් ඉස්සල්ලාම ගෙවල් හොදන්න. එතකොට මේ සල්ලි ජනතාවට හම්බුන්නේ නැහැ කියලා තමයි දැන් කියන්නේ. දැන් කියලා දැන් ජනාධිපතිතුමා පාර්ලිමේන්තුවේ ප්‍රකාශ කරලා දැන් පැය 48ක් කියන තාම. ඒතර මේ මෝඩ විදියට පාර්ලිමේන්තුවේ කිව්වා නම් IMF ට ඕනනම් කතා කරන්න කියලා. මේ රජයේ මේ ජනාධිපති අගමැති මේ කැබිනට් ඔක්කොම ඉන්නවා. දැන් විදේශ තානාපති අර රාජතන්ත්‍ර මට්ටමින් ඔක්කොම නිලධාරිලා ඉඳද්දි ඔක්කොටම වඩා මොලේ තියෙන්නේ මෙයාට විතරයි. ඒ තමයි මෙයා කියන කතාව. මේකේ මෙයා තනි කරම ගොන් ජෝක් තමයි කරගෙන ඉන්නේ. දැන් මේ සජිත් ප්‍රේමදාස ජෝක් කාල மக்களுக்கு வந்து ஒன்றும் நன்மை நடக்க போகிறது இல்லை. இவர் தான் இதுக்குள்ளேருந்து அரசியல் இவர் வந்து எதிர்கட்சியே இல்லாமல் போயிட்டு இந்த மக்கள் இதை அறிவிச்சோம் 25,000 ரூபா வீடு கழுவுறதுக்கு முதலாவது கழுவி துப்புரவு பண்ணி அந்த வீட்டுக்குள்ளே குடி போடுறதுக்கு 25,000 ரூபா அறிவிச்சிருக்கிறார். அடுத்த கட்டமாக வந்து வீடுகளுக்கு போக முடியாதவர்களுக்கு வாடகைக்கு இருக்கிறதுக்கு தலா மாதம் ஒன்றுக்கு 25,000 ரூபா, அதாவது வந்து ரெண்டு பேர் இருக்கிற வீட்டுக்கு 25,000 ரூபா, ரெண்டு பேருக்கு மேலே இருக்கிற வீடுகளுக்கு வந்து 50,000 ரூபா, அதாவது மார்ச் மாதம் மட்டும் இருந்த இழப்பீடை வழங்குறதுக்கு அரசாங்கம் தயாராக இருக்குது. அடுத்தது வீடு இழந்தவைக்கு வந்து கிட்டத்தட்ட 50 லட்சம் முற்றாக வீடு சேதமடைஞ்சு முற்றாக வீடே இல்லாமல் போனாங்களுக்கு 50 லட்சம் கொடுக்குறத ஜனாதிபதி அறிவிச்சிருக்கார். அப்போ இவ்வளவு காலமும் இது நடக்காத ஒரு காரியம். இது இப்போ இவ்வளோ அழிவுகள் வந்து சுனாமி அழிவுகள் கூட வந்து இவர் 10 லட்சம் 5 லட்சம் 6 லட்சம் 7 லட்சத்தோட கதையை முடிச்சுட்டாங்க. இப்போ இவ்வளோ பெரிய தொகையை இந்த அரசாங்கம் அறிவிச்சிருக்கு. வீடு கட்டுறதுக்கு, புதுசாக வீடு கட்டுறதுக்கு 50 லட்சம், மாணவர்களுக்கு புத்தகங்கள் வாங்குறதுக்கு, இந்த அழிஞ்சு போன மாணவர்கள், இந்த பாதிக்கப்பட்டு அழிஞ்சு போயிருக்கிற வீடுகளில் இருக்கிற மாணவர்களுக்கு புத்தகங்கள் வாங்குறதுக்கு மட்டும் 25,000 ரூபா இப்போ உடனடியாக கொடுக்குறாங்க. அது 15,000 வந்து ஜனாதிபதி நிதியத்திலேருந்தும் 10,000 வந்து ஜனாதிபதி நிதியத்திலிருந்தும் 15,000 வந்து மத்திய வங்கியிலேருந்து கொடுக்குறதா தான். காணி இல்லாமல், அதாவது காணியே இல்லாமல் இருந்தால், சில காணிகள் வந்து அந்த காணியில் மீள குடியேறாமல் இருக்க இருந்தால் திரும்பவும் அதில் சேதங்கள் வரும், அதாவது மண் சரிவுகள் வரும் அப்படின்னு சொல்லி அறிகுறி இருந்தால் அவங்களுக்கு காணி வழங்கப்படும். இல்லைன்னு சொன்னால் அந்த காணி வழங்குறதுக்கு 50 லட்சம் ரூபா காணிக்கு, அதாவது நகரப்புறங்களில் இருக்கிற காணிகளுக்கு நாங்கள் அது விலை கூடாண்டபடியாக 50 லட்சம் ரூபா காணி இல்லைன்னா அந்த காணி பெற்றுக்கொண்டு அதுக்கு வீடு கட்டுறதுக்கு காணிக்கு 50 லட்சம் பேர். அப்போ 1 கோடி வீடுகளும் இல்லாத அந்த இடத்துல வீடு கட்டையிலான ஆட்களுக்கு 1 கோடி கொடுக்குறேன்னு சொல்லிக்கிறார். நெற்பயிர்கள் சேதமடைஞ்சிருந்தால், சோழன் போன்ற பயிர்கள் சேதமடைஞ்சிருந்தால் ஒரு ஹெக்டேருக்கு வந்து 1.5 லட்சம் ரூபா, 1,50,000 ரூபா தாரேன்னு சொல்லி ஜனாதிபதி அறிவிச்சிருக்கிறார். அப்போ மற்ற விவசாயங்கள், அதாவது மரக்கறி விவசாயங்கள், மற்ற பல வகை விவசாயங்கள் பாதிக்கப்பட்டிருந்தால் ஒரு ஹெக்டேருக்கு 2 லட்சம் தாரேன்னு சொல்லிக்கிறார். கால்நடை வளர்ப்பு, அதாவது பதிவு செய்யப்பட்ட கால்நடை வளர்ப்பு அதுக்கான இந்த பாம்புகள் இருக்குது. இப்போ மாட்டு பாம்பு, ஆட்டு பாம்பு, பண்டியல் அப்படின்னு சொல்லி கோழி அப்படின்னு இருக்கு. இந்த ஃபார்முகள் வந்து அரசாங்கத்தில் பதிவு செய்யப்பட்ட ஃபார்முகளுக்கு கிட்டத்தட்ட பதிவு செய்யப்பட்ட ஃபார்முகளுக்கு வந்து 2 லட்சம் ரூபா, 2 லட்சம் ரூபா தாரேன்னு சொல்லி அறிவிச்சுக்கிறாங்க பதிவு செய்யப்பட்ட ஃபார்முகளுக்கு. சிறு சிறு அதாவது மத்திய தர வியாபாரங்கள் அழிக்கப்பட்டிருந்தால் அவங்களுக்கு உடனடியாக 2 லட்சம் தாரேன்னு சொல்லி அறிவிச்சுக்கிறாங்க. அப்போ பாருங்கள், இன்னும் என்ன பாருங்க, பெரிய வியாபாரம், பெரிய கம்பெனிகள், ஃபேக்டரிகள் அது உடைஞ்சிருந்தால் அவங்களுக்கு வந்து எவ்வளோன்னு பார்ப்போம். அந்த கம்பெனிகளுக்கு வந்து 50 லட்சம் பெரிய நிறுவனங்கள் சேதமடைஞ்சிருந்த, பெரிய நிறுவனங்கள் சேதமடைஞ்சிருந்தால் 50 லட்சம் அரசாங்கம் தாரேன்னு சொல்லியிருக்கு. வீட்டு பொருட்களை வாங்கி வீட்டில் போய் குடியேறது, அதாவது வீடுகளில் வந்து தலைகணியிலேருந்து, சட்டிப்பானையிலேருந்து, பீங்காங்கோப்பையிலேருந்து, கிளாஸ்லேருந்து, தேத்தண்ணி குடிக்கிறதுக்கு கூட கேஸ் இப்போ கேஸ் குக்கர்லேருந்து, கேஸ் சிலிண்டர்லேருந்து எல்லாமே கடல் அடிபட்டு போயிருந்தான். அந்த வீடுகளுக்கு பொருட்களை வாங்கி தற்காலிகமாக பொருட்களை வாங்கி போய் உள்ளுக்கு போய் சமைச்சு சாப்பிட்டு மக்கள் குடியிருக்கிறதுக்கு 50,000 வேறையா தாரேன்னு சொல்லிக்கிறாங்க. அப்போ அந்த வீடு குடி போகிறதுக்கு, அது சில வீடுகளில் அந்தளவு பெறுமதியான சாமானம் இல்லாமல் இருக்கும். ஆனால் அதை விட கூடுதலான பெறுமதியான வீடுகளும் இருக்கும். பணக்கார வீடுகளெல்லாம் அடிச்சு கொண்டு போயிருக்கும். நம்மளோட காருகள் எவ்வளோ சாமான் அடிச்சுன வீடுகள், மெத்தைகள், அதுகள் ஒன்றுமே இருந்திருக்காது. அதில் ஃப்ரிட்ஜெல்லாம் போயிருக்கு. அப்போ இதுகளுக்கு வந்து இந்த 50,000 காணுது. ஆனாலும் 50,000 அதுக்கு வேறு அரசாங்கம் தாரண்டு சொல்லியிருக்குது வீட்டு பொருட்களை வாங்குறதுக்கு. அப்போ பாருங்கள், இன்னும் அது மட்டும் இல்லை, என்ன இறந்து போனாக்களுக்கு, இதில் பாதிக்கப்பட்டு இறந்து போனாக்களுக்கு 10 லட்சம், ஒரு மில்லியன் ரூபா தாரேன்னு சொல்லி அரசாங்கம் அறிவிச்சிருக்கு. அப்போ கடற்தொழில் செய்தாக்கள் போட்டுகள் அடிபட்டு உடைஞ்சு போயிருந்தால், அது கடலில் காணாமல் போயிருந்தால், சேதமடைஞ்சிருந்தால் அவங்களுக்கு வந்து 4 லட்ச ரூபா ஒரு போட்டு வாங்குறதுக்கு அரசாங்கம் தாரேன்னு சொல்லி அறிவிச்சிருக்கு. இதை விட நிறைய சலுகைகளை அறிவிச்சிருக்கு அரசாங்கம், வேறு வேறு சலுகைகள் எல்லாம் அறிவிச்சிருக்கு. அப்போ இது பிரதான சலுகைகள். அப்போ இவ்வளவும் எடுத்த வீச்சுக்கு போய் சும்மா கொடுக்க இயலாது. எல்லாம் பார்த்து ஜிஎஸ்பி பதிஞ்சு அதை ஏஜிக்கு அறிவித்து அதை ஃபைல் பண்ணி அதை ஓகே பண்ணி அதை சைன் பண்ணி எல்லாம் கொடுக்கல ஒரு கிழமை சரி போகும். அப்போ இப்போ போய் நின்று கொண்டு இப்போ அறிவித்த உடனே போய் நின்று அரசாங்கம் அறிவித்த காசு ஒன்றும் வரையிலன்னு சொல்கிறார். அப்போ இதிலேருந்து தெரியுது சஜித் பிரேமதாசன் அரசியல் அறிவு எவ்வளவுன்னு சொல்லி, சஜித் பிரேமதாசன் எவ்வளோ முட்டாள்னு சொல்லி. 2019ஆம் ஆண்டும் இவருக்கு நாங்கள் வாக்களிச்சினாங்க. அப்போ இவருக்கு வாக்களிக்க நாங்கள் கோட்டாபாய விருப்பம் இல்லாமல் தான் இவருக்கு வாக்களிச்சினாங்க. அப்போ அப்படி கோட்டாபாயோட பார்க்க இவர் மேலன்னு தான் நினச்சி வாக்களிச்சினாங்க. அப்போ அப்பயே இவர் வந்து தேவையில்லாத கதைகளை சொல்லி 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 தான் நான் ராவுக்கு வீட்டுக்கு வருவேன், ஒரு பொத்தனை அமர்த்தினா நான் என்ன அரசாங்கத்தில் அதிகாரிகள் என்ன செய்யணும்னு இப்படியான கருத்துக்களை சொல்லித்தான் சிங்கள மக்களை அதை ஜோக்கா எடுத்து இவரை வந்து தோக்கடித்தோம். இப்போ அதே தான் இந்த வரைக்கும் சொல்லி கொண்டிருக்கார். இன்னும் அவர் திருந்துற. அடுத்தது அவரை சூழ உள்ள ஆக்கள் கூட நீங்கள் இதை பார்லிமெண்ட்டில் கதைச்சாலோ இதை போகிறதுல கதைச்சாலோ இப்போ கதைக்கிறது உசிதம் இல்லைன்னு சொல்லி யாரும் சொல்கிற மாதிரியும் தெரியல, சொல்கிறத அவர் கேட்கவே மாட்டார், அவர் ஒரு வன்மையாள். அப்போ சஜித் பிரேமதாசா வந்து இவ்வளவு நிவாரணங்கள் அறிவிச்சிருக்கிற ஜனாதிபதி சிங்களத்தில் பேசியிருந்தால் இவ்வளவு நிவாரணங்களையும் அறிவிச்சிருக்க, இன்னும் பல கொடுப்பனவளை தாரன்னு சொல்லிக்கிறார். அப்போ இதுகள் வந்து எடுத்த வச்சு கொண்டே காசு கொடுக்கல, மக்கள்னு வரிப்பணம் இதை சரியான முறையில் ஒழுங்கமைச்சு தான் போய் சேரணும். காசு அறிவிச்சாச்சு, ஆனால் கொடுக்க காசும் இருக்குது, அப்போ கொடுக்கணும், அந்த பணத்தை கொடுக்கணும் மக்களுக்கு. அப்போ கொடுக்குறதுக்கு அது ஒரு நெறிமுறை இருக்குது, அதுக்கு ஒரு நிர்வாக ஒழுங்குகள் இருக்குது, எல்லாமே இருக்குது. அப்போ அதையும் கொஞ்சம் இலகுபடுத்திக்கிறார் ஜனாதிபதி. அப்போ அப்படி இருக்கைக்குள்ள இவர் போய் நின்னு சொல்கிறார் மக்கள் மத்தியில், பாதிக்கப்பட்ட மக்கள் மத்தியில்னு சொல்லி இன்னும் மக்களுக்கு காசு வரையிலன்னு சொல்லி. அப்போ இவரைத்தான் அடுத்த ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ஆகிறதுக்கு சமகி ஜனபலவேக அந்த கட்சி, ஐக்கிய மக்கள் சக்தின்னு சொல்கிற அந்த கட்சி ஓடி தெரியுது. SM Marikkar வந்து பாராளுமன்றத்தில் சொல்கிறார், இவற்ற கட்சி எம்பி தான் அவர், பாராளுமன்றத்தில் சொல்கிறார், குளங்களெல்லாம் அடித்து உடைச்சு கொண்டு நீரூற்றுகள் அலபிரண்டு ஓடுமென்னு சொல்லி கிரு டிவியில் வந்து பிக் போக்கஸ் ப்ரோக்ராமில் அதாவது வந்து வானிலை அதிகாரிகள், வானிலை ஆராய்ச்சி மண்டல அதிகாரிகள் வந்து பேசினதாக அந்த நாங்கள் அந்த ப்ரோக்ராம் பார்த்தேன். அப்படி ஒரு வார்த்தையே அங்கே பேசல, அந்த சிங்களத்தில் பேசினேன், அப்படி ஒரு வார்த்தையை பேசல. ஒரு வளமையான மழை வீழ்ச்சி இருக்கும். இந்த அதாவது வந்து இந்த டிசம்பர் மாதம் அந்த மழை வீழ்ச்சி காலமுடைய வளமையான மழை வீழ்ச்சிகள் இருக்கும், கொஞ்சம் கூடுதலாக இருக்கும், சில இடங்களில் குறையதாக இருக்கும். அது கூடுதலாக கரையோர பிரதேசங்களில் தான் அந்த மழை வீழ்ச்சி இருக்கும்னு சொல்லியிருந்தார். ஆனால் ஒரு பெரிய குளக்கட்டை உடைச்சி கொண்டு போது பெரிய சூறாவளி வரும். தான் சூறாவளி வருமென்று தான் இப்போ சொல்ல விரும்பல, தான் காலப்போக்கில் சொல்கிறேன்னு சொல்லி 12ஆம் தேதி சொல்கிறார். ஆனால் அதுக்கு பிறகு சொல்லவில்லை. அதாவது இது வந்து ஒரு தொலைக்காட்சி உரையாடலில் அவர் சொல்கிற விஷயம், சூறாவளி வருமன்னு, சூறாவளி அனர்த்தம் அப்படி வருமான்னு சொல்லி இப்போ சொல்ல இயலாது, தான் அது காலப்போக்கில் சொல்கிறேன்னு சொல்லி 12ஆம் தேதி அந்த டிவி ப்ரோக்ராமில் சொல்கிறார். அப்போ பிறகு அப்படி வருமா இருந்தால் அவர் ஒரு ஜனாதிபதிக்கோ இல்லாட்டி அரசாங்கத்துக்கோ ஒரு எழுத்து மூல அறிக்கையை கொடுத்துக்கணும். அதான் ஜனாதிபதி சவால் விட்டுருக்கிறார். உத்தியோகபூர்வமாக அப்படி ஒரு எழுத்து மூல இது இருந்தால் நீங்கள் எங்களுக்கு சமர்ப்பிங்கன்னு சொல்லி, இல்லாட்டி போய் வழக்க போட சொல்லி. இவன் வந்து இந்த SM Marikkar இப்படி கதைக்கிறது வந்து பார்லிமெண்ட்டுக்குள்ளே கதைக்கலாம், அர்ஜுன் ராமநாதன் மாதிரி பார்லிமெண்ட்டுக்கு எதை வேணுமானாலும் கதைச்சு கொண்டு போகலாம். ஆனால் இவன் வந்து இந்த கதையை வெளியே கதைச்சு அரசாங்கம் வழக்கு போடும் வைக்கிறார். அதான் நம்ம உள்ளுக்கு இருந்து இந்த மாதிரி கதைகளை உள்ளுக்கு இருந்து கதைக்கணும். நான் ஹன்சாட்டுக்கு தாரன்னு சொல்லி சொல்லி ஒவ்வொரு பேப்பரில் தூக்கி தூக்கி வைக்கிறார். ஆனால் அங்கே டிவியில் என்ன பேசப்பட்டேன்னு சொன்னால் இந்த காலநிலை மாற்றத்தோட ஒரு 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 மழை வீழ்ச்சி ஒன்று கிடைக்கும். அது 100லேருந்து 150 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி கிடைக்கும். கரையோர பிரதேசங்களில் கூடுதலான மழை வீழ்ச்சி கிடைக்கும். எதுக்கும் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே நேரம் இது காற்று பெரும் சூறாவளியாக மாறாதான்னு சொல்லி எங்களுக்கு இப்போ சொல்ல இயலாது. நாங்கள் அதை அது அடுத்தடுத்த நாட்களில் அதை பற்றி நாங்களுக்கு பேசலாம்னு சொல்லி போட்டு போகிறேன். அப்போ அடுத்தடுத்த நாட்களில் பேசலாம்னு சொன்னால் அடுத்தடுத்த நாட்களில் தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சிருந்தான்னு சொல்லி அரசாங்கத்துக்கு உத்தியோகபூர்வமாக அறிவிச்சிருக்கணும். ஒன்றுமே சொல்லல. டிவியில் போய் கதைச்சு கதைச்சு கொண்டு எஸ்எம் மரிக்கார் போன்று சஜித் பிரேமதாசோட இருக்கிற எல்லாருமே சஜித் பிரேமதாசோட ஆக்கள் தான். சஜித் பிரேமதாசாவோட எல்லா சில பேர் வந்து சஜித் பிரேமதாசோட விலகிட்டான் இப்போ ரைட். நிறைய கிட்டத்துலேயும் இப்போ ஒரு களத்துறையில் ஒரு அமைப்பாளர் விலகினார். அப்போ இவரோட சேர்ந்து இவரோட அரசியல் செய்கிற ஒவ்வொருத்தருமே சஜித் பிரேமதாஸ் செய்கிற எஸ்எம் மரிக்கார் மாயாக்கள், முஜிபுர் ரஹ்மான் ஒரு புத்திசாலி நினைச்சோம், அவரும் அதே மாதிரி தான் காய்ச்சி கொண்டு தெரிகிறார். அப்போ எஸ்எம் மரிக்கார் வந்து இப்படி எடுத்து வைக்கிற காரியங்கள் வந்து சஜித் பிரேமதாசான்ற அரசியல் அஜெண்டாவே தவிர அது வெளியால் வந்து சொன்னாவைக்கு தெரியும், இது போய் வழக்கு போட்டால் தாங்கள் மாட்டோம்னு தெரிஞ்சுதான் பார்லிமெண்ட்டுக்குள்ளே இதில் காய்ச்சி கொண்டு தெரியணும். ஆகவே சஜித் பிரேமதாசாவுக்கு தெரியாது இந்த காசு விடுவிச்சாச்சு, இன்னும் ஒரு கிழமை சரி ரெண்டு கிழமை சரி போகும், இதை நாங்கள் இப்போ கதைக்கக்கூடாது, அரசாங்கம் அதை கொடுக்குமென்னு சொல்லி இப்போ அவர் மக்களுக்கு சொல்லிக்கலாம்னா அரசாங்கம் இப்போ நான் அறிவிச்சிருக்கு பார்லிமெண்ட்டில் உங்களுக்கு காசுகள் கிடைக்கும் தானே அப்படின்னு ஏதாவது சொல்லிக்கலாம். தண்டை இமேஜை கூட்டணும்னு சொன்னால் ஒரு மக்களுக்கு சாதகமான கிரவுண்ட் லெவலில் மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு சொல்லி மக்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லி கதைக்கணுமே தவிர சும்மா அங்கே போயிருந்தோண்டு அரசாங்கம் அறிவிச்சிருக்கு எனக்கு கிடைக்கல ஏண்டா தான் இருந்திருந்தால் தந்திருப்பேன் மாதிரி தான் அந்த கதை. தான் ஒரு நல்லவன், இவங்களுக்கு காசு தந்துட்டு சும்மா ஏமாத்துறாங்க, அறிவிச்சு போட்டு ஏமாத்துறாங்க, அந்த மாதிரி தான் இவர் வந்து அந்த இமேஜ் அங்கே வந்து இமேஜின் பண்ணுறாங்க, அங்கே வந்து சொல்லி காட்டுறார் மக்களுக்கு, அவைய புரிய வைக்கிற அவைக்கு புரிகிற மாதிரி இவர் சொல்கிறார். அப்போ இவற்றை அரசியல் வந்து இலங்கையில் இனிமேல் எடுபடாது. இவர் வந்து சும்மா இந்த மக்களோட மனநிலையை தெரியாமல் அரசியல் பேசிக்கொண்டிருக்கிறார். ஆகவே சஜித் பிரேமதாசாவுக்கு தெரியணும். இவ்வளோ ஒரு இன்னொரு விஷயம் இதில் சுட்டி காட்டணும் வேண்டாம். கடந்த அரசாங்கங்கள் உங்களுக்கு தெரியும், அரகலேன்ற ஒரு போராட்டம் நடந்தால் அந்த போராட்டத்தில் தான் ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியானவர். அப்போ அந்த போராட்ட நேரம் எரிக்கப்பட்ட வீடுகள்னு சொல்லி அந்த வீடுகளுக்கு அரசியல்வாதிகள் வீடுகளுக்குன்னு சொல்லி பெரும்பான்மையாக மொட்டுக்கட்சி அரசியல்வாதிகள் வீடுகளுக்குன்னு சொல்லி கோடிக்கணக்கான 9 கோடி, 10 கோடி, 14 கோடி, 12 கோடி, 13 கோடி, 4.5 கோடி இப்படி முஸ்லீம் எம்பிக்கள் அந்த புத்தளம் எம்பி கூட ஒரு 14 கோடின்னு எடுத்துக்கிறார். அப்போ எல்லாருமே ஹெய்லிய ரம்புக்கல்ல 9, 9.5 கோடின்னு. அப்போ இவ்வளோ பெரிய காசு எடுத்து போட்டு நாட்டு மக்களுக்கு சொல்லல இவ்வளோ நஷ்டஈடு வழங்கப்பட்டேன்னு சொல்லி இந்த என்பிபி அரசாங்கம் வந்து இந்த குந்தினா அப்புறம் தான் இந்த ஃபைலெல்லாம் வெளியெடுத்த அப்புறம் தான் நாட்டு மக்களுக்கு இவ்வளோ பெரிய தொகையை அவங்க வழங்கியிருக்கிறாங்கன்னு தெரியும். அதே நேரம் மஹிந்த ராஜபக்ச அண்ணன் மகன் 1.5 கோடியை வாங்கியிருக்கிறார் எரியாத வீட்டுக்கும் அது அவர் சொந்த காணியிலும் இல்லை, வேறொரு காணியில் கட்டப்பட்டிருக்க வீட்டுக்கு, எரியாத வீட்டுக்கு 1.5 கோடி. இப்படியான ஒரு பெரிய மோசடி செய்த அரசாங்கம்லாம் இவ்வளோ காலம் இருந்தா. இப்போ மக்களுக்கு அறிவித்த காசு கிடைக்கலன்னு சொல்லி ஒரே நாளில் போய் மக்களுக்கு காசு கிடைக்கலன்னு சொல்லி கொண்டு இவருக்கும் அதில் உடனே இருக்கு. என்னடா இவற்றை அக்கா வந்து பொய்யான ஏன்னா கள்ள நோட்டு அடிச்சேன்னு சொல்லி தான் பிடிச்சது தான் மன்னிச்சு விட்டது பிரேமதாசாக்குன்னு சொல்லி மஹிந்த ராஜபக்சவே சொல்லிக்கிறார். அப்போ இவங்களும் நேர்மையான ஆக்களே இல்லை. சும்மா தான் அரசியலுக்காக இந்த அரசாங்கத்துக்கு ஏதாவது குற்றம் சொல்லணும்ன்றதுக்காக, இந்த அரசாங்கத்தை கேவலப்படுத்தணும்ன்றதுக்காக, இந்த ஜனாதிபதியை கேவலப்படுத்தணும்னு சொல்லுவாங்க, இந்த அரசாங்க வேலை திட்டங்களை கீழ்மப்படுத்தணும்ன்றதுக்காக பேசிக்கொண்டிருக்காங்களே தவிர எந்த விதமான உப்புச்சேப்பும் இல்லாத கதை தான் சஜித் பிரேமதாச இந்த நாட்களில் பேசிக்கொண்டு. அவர் என்ன பேசுகிறேன் ஏது பேசுகிறேன்னு அவர் பேசுகிற காரியங்களை வெறும் ஜோக்காக தான் போய்க்கொண்டு, வடிவேல் காமெடி மாதிரி தான் இந்த அவர் பேசுகிற பேச்சுக்கள்லாம் போய்க்கொண்டிருக்கு. ஆகவே மக்கள் ஒன்றை புரிஞ்சு கொள்ளணும். சஜித் பிரேமதாசான பேச்சுக்களும் இந்த எதிர்கட்சிகள் பேச்சுக்களையும் இந்த அரசாங்கம் செவிமடுக்கிறீர்கள். அதே நேரம் இந்த அரசாங்கம் வந்து அந்த கடந்த கால அரசாங்கங்கள் மாதிரி இல்லை, ஓரளவுக்கு இல்லை, நிறையவே அவங்க நேர்மையாக தான் செய்கிறாங்க எல்லாத்தையும். சில சில இடங்களில் கிரவுண்ட் லெவலில் கீழ்மட்டங்களில் வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். ஏன்னா எல்லாருமே இந்த நாட்டில் இருந்த இந்த இது பழைய ஏற்கனவே இருந்த கள்ளர்கள் தான் இப்போ இந்த பக்கம் கொஞ்சம் பேர் மாறிக்கிறாங்களா. அப்போ அவங்கள இனி கண்டுபிடிச்சி வெளியேற்றணும். அப்போ இதை மக்கள் புரிஞ்சு கொள்ளணும். இது அதை விட்டு போட்டு சில சில ஊடகங்களும் சில சஜித் பிரேமதாசுக்கு சார்பான ஆட்களும் பேசி கொண்டு இருக்கிறாங்கன்னா, சஜித் பிரேமதாச பார் மக்களை போய் சந்திக்கிறேன், மக்களை போய் சந்திச்சு ஃபோட்டோ எடுத்து டிவியில் காட்டுறதுல வீடியோ எடுத்து டிவியில் காட்டுறது என்ன பிரயோசனம் இருக்குது? மக்களுக்கு அவர் தன் கட்சியின் நிதியிலேருந்து எவ்வளோ செலவழிச்சிருக்கிறார்? அவர் கோடிக்கணக்கான ரூபாய்க்கு பஸ்ஸுகள் அதெல்லாம் வாங்கி கொடுத்தார். அப்போ அதே மாதிரி காசை எடுத்து இந்த மக்களுக்கு உதவி செய்யலாம் தானே. அதை விட்டு போட்டு போய் இப்போ மக்களோட தேவையில்லாத கதைச்சு கொண்டு இந்த அரசாங்கத்துக்கு அபகீர்த்தியை உண்டு பண்ணுற வேலையை தான் பார்த்து கொண்டு இருக்கிறத தவிர வேறு ஒன்றும் இல்லை. சஜித் பிரேமதாசா இப்படியே செய்து கொண்டு போனால் அவருக்கு ஒரு காலமே ஜனாதிபதியாக வரவே மேலாது. அடுத்த முறை அவர் எதிர்கட்சி தலைவராக வாரது கூட சந்தேகம். இதைத்தான் என்னால் சொல்ல முடியும். போமிஸ்தி, நன்றி, வணக்கம்.